எந்த கொலையாக இருந்தாலும் ஒரே ஒரு குறிப்பிட்ட ஜாதி மட்டும்தான் இங்க தொண்ணூத்தஞ்சு சதவீத வன்முறைக்கும் கொலைகளுக்கும் காரணமா இருக்கு.
நெல்லையில் நடந்த கவினுடைய கொலையை அரசியல்படுத்தி அரசியலாக்குவதற்காக சில ஜாதி கட்சி தலைவர்கள் சில வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த போக்கு தமிழ் தேசியத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை உருவாக்கிவிடும். எப்படின்னா, சாதியெல்லாம் கடந்து தமிழர்களாக ஒன்றிணைச்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழர்களுடைய வரலாறை முழுவதுமாக படித்து தமிழ் தேசிய அரசியல் பக்கம் வரக்கூடிய இந்த காலத்தில், தமிழர்களாம் தமிழ் தேசிய பக்கம் வரக்கூடிய இந்த காலத்தில் சாதி ரீதியான சிக்கல் பிரச்சனைங்கிற போது அது எந்த மாதிரியான ஒரு விளைவுகளை உருவாக்கும்னா, மீண்டும் மீண்டும் சாதி கலவரத்தை உருவாக்குவதன் மூலமாக தமிழர்கள் ஒன்றிணைய முடியாத ஒரு நிலையை உருவாக்கும். இதனால் யாருக்கு நல்லது? இங்கே இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் அதிகாரத்தில் கடைசி வரைக்கும் தமிழர்களை மண்டை கழுவி, ஏன்னா தமிழர்கள் சாதியாக பிரிஞ்சுட்டா ஓரளே தள்ள மாட்டான், நாம் தமிழர் என்று தள்ள மாட்டான். அப்போது அதிகாரத்தில் கடைசி வரைக்கும் இங்கே வேற்று இனத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கலாம், அவர்கள் தான் சாதகமாக அமையும். தமிழர்கள் கடைசி வரைக்கும் வெட்டி குதிரை செத்துட்டு இருக்கலாம். இதன் மூலமாக கட்சி நடத்தக்கூடியவங்க, ஜாதி கட்சி நடத்தக்கூடியவங்க அவங்களுக்கு தேவையான ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டு அவங்க கெத்தா அப்படியே காரில் போகிறது, மீசையை முறுக்கிறது, இந்த மாதிரி பில்டப் கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் ஏதாவது சீட்டு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கி அவங்களுடைய இருப்பை தக்க வச்சுக்கலாம், அவங்க நல்லா சுகமாக வாழலாம். இதுக்கு தான் பயன்படும். அப்போ இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசிக்கிட்டு இருக்குங்க. உண்மையிலே இந்த கவினுடைய கொலை வழக்கில் கொலையை வைத்து எப்படிலாம் அரசியல் நடக்குது, இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்றத என்னுடைய பார்வையில் ஒரு
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சாதி ரீதியாக நடக்கக்கூடிய கொலைகளை நம்ம என்றைக்கும் ஆதரிக்க முடியாது. அப்படி ஒருத்தன் ஆதரிக்கிறான் அப்படின்னா அவனை போல ஒரு மனநோயாளியை நம்ம பார்த்ததில்லைன்னு சொல்லலாம். சாதி பிறந்துட்டான், ஒரு சமூகத்தில் பிறந்துட்டாங்க, நம்ம பெரியதான், நம்ம தான் பெரிய மயிறு அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறானே, அது மனநோயாளி தான். உண்மையிலே அது உளவியலான சிக்கல், அது ஒரு மனநோய் அப்படின்றத முதல்ல இங்கே பதிவு பண்ணிக்கிறோம். அடுத்து கவினுடைய கொலையில் சம்மந்தப்பட்ட அந்த சுஜித்துங்கிற நபர், அவருடைய குடும்பம் வெளிப்படையாக சொல்லிடுமே, அவர் வந்து முக்குலத்தோர் சமூகம், மறவர் சமூகத்தை சேர்ந்த அந்த குடும்பம், அந்த சுஜித் குடும்பம், கொலை செஞ்ச சுஜித்தோட குடும்பம். இந்த இறந்து போனார்ல கவின், இவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருபெரு சமூகமும் பெருத்து வாழக்கூடிய சமூகங்கள், பெரு அதிகமாக அடர்த்தியாக இருக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது இந்த சமூகத்திற்கு சில கட்சி தலைவர்கள் இருப்பாங்க, அந்த சமூகத்திற்கு சில கட்சி தலைவர் இருப்பாங்க. இந்த சமூகம் நான் நடத்துகிறேன் அப்படிங்கிற அந்த சமூகத்துக்காக நான் கட்சி நடத்துகிறேங்கிறப்ப சில பேர் இருப்பாங்க. இப்போ அவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கவின் பக்கம் நின்றுக்கிட்டு, அதாவது உண்மையிலே பாதிக்கப்பட்டது கவின் தான், கொலை செஞ்சது சுஜித் தான். ஆனால் கவின் பாதிக்கப்பட்ட நபர் எதனால் கொலை செய்யப்பட்டார், அந்த விடயத்தை என்ன, அதுக்கு உண்மையிலே பாதிக்கப்பட்டவர் யார், அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். இதுதான் லாஜிக்கலான சரியான பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கும். இவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, கவின் பக்கம் நின்றுக்கிட்டு அந்த சுஜித் சுஜித்துங்கிற அந்த நபர் சும்மா அப்படி செய்யலை, அந்த சமூகமே அப்படிப்பட்ட சமூகம் தான், இந்த சமூகத்துக்குள்ள எல்லாரும் இப்படி தான் இருக்காங்க, தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு இந்த சமூகம் பல கொலைகளை பண்ணியிருக்கு, தென் மாவட்டங்களில் அதிகமாக கொலை நடக்குதே இந்த சமூகத்தினால தான் அப்படின்னு கவின் பக்கம் நின்று கவினை சாதியாக அடையாளப்படுத்தி, சாதியல் ரீதியாக கொலை நடந்திருக்கு, ஆமாம் இல்லைன்னு சொல்லலை, இதை ரெண்டு பேர் இப்படி பார்த்தாதான் இந்த இது போல சம்பவங்கள் இனி நடக்காமல் இருக்கும். ஆனால் ரெண்டு பேராக பார்க்காம சாதி, அவன் வேற சாதி, இந்த சாதி, அப்போ அந்த சாதிக்காரன் முழுக்கவே அப்படி இருக்கான்டா, ஒருத்தன் பண்ணிட்டான்டா, அதுக்காண்டி அந்த சாதி எப்படி இருப்பானா அப்படின்னு ஒருத்த ஒரு கூட்டமும், இங்கிட்டு நம்ம வீட்டு பிள்ளைங்க, நம்ம வீட்டு பிள்ளைய ஒருத்தன் காதலிச்சா போட்டான் பாரு அப்படின்னு இவனை ஹீரோ ஆக்கக்கூடிய வேலையை ஒரு கூட்டம் செஞ்சுட்டு இருக்கு. யார? சுஜித்தை. ரெண்டு கூட்டமே ஆபத்தான கூட்டமாக இருக்கு. அந்த ரெண்டு கூட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமையை விரும்பாத கூட்டம். முதல்ல இங்கிட்டு வருவோமே, யாரு? நம்ம சுஜித் பக்கம் வருவோமே. சுஜித் அவர் வந்து யார் தெரியுமா? பெரிய அத்லெட்டு. அவர் வந்து எவ்வளோ மெடல் வாங்கியிருக்காரு தெரியுமா? அவர் எவ்வளோ ரொம்ப கடுமை சம் கடுமையான ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனு, எவ்வளோ அவர் உழைச்சி இவ்வளோ இவ்வளோ அத்லட்டாக இருந்திருக்காரு தெரியுமா? அவர் மெடல் சும்மா வாங்கினார் நினச்சிங்களா? அவர் ஒன்றும் சும்மா சும்மா சரக்கு போட்டு ரோட்டை தெருவில் தெரிய நபர் கிடையாது, ஒழுக்கமான நபர். அப்படிப்பட்ட நபர் அவர். அவர் சம்பவம் பண்ணியிருக்காருன்னா ஏதோ காரணம் இருக்குது, காரணம் தெரியாமல் நீ பேசாதீங்கடா அப்படின்னு இவரை நியாயப்படுத்துகிறாங்க. யாரா? சுஜித்தை நியாயப்படுத்துகிறாங்க. சரி, எதா வேணா இருக்கட்டும்பா. அப்படி கவின் ஏதோ ஒரு ரொம்ப மோசமான ஒரு விடயத்தை பண்ணியிருந்தாலும் அவங்க அம்மா அப்பா யாரு? அந்த பொண்ணோட, அந்த சுஜித்தோட அம்மா அப்பா, அந்த பொண்ணோட அம்மா அப்பா இருக்காங்களா, ரெண்டு பேருமே காவல்துறை அதிகாரி. ரெண்டு காவல்துறை அதிகாரியும் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கலாம்ல, என்னப்பா கவின், என்னப்பா நீங்கள் காதலிச்சிருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதோ சம்பவமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்கிறபடி அது ஏதோ வேற ஏதாவது ஒரு சம்பவமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கூட்டு வச்சு பேசி விசாரணை செய்து காவல்துறைனா அப்புறம் அது காவல்துறை ஏங்க, ஒரு சாதாரண ஒரு ஒரு கான்ஸ்டபிளாக இருந்தால் கூட, சாதாரண ஒரு பிசியாக இருந்தால் கூட என்ன மாதிரி பேசுவாங்க. நீங்கள் ஒரு ஊரில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அப்போ எஸ்ஐயாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் எஸ்ஐயாக இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் கூட்டு விசாரிக்கணுங்கிறது தெரியாதா? பல வருஷமாக காலேஜ் ஸ்கூல் படிக்கும் போது இருந்து காதலிச்சிருந்தான்னு சொல்கிறாங்க. அப்போ திடீர்னு இப்போ வந்து நேற்று வந்து போன மாதத்துலேருந்து பேச ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு உடனே கோவப்பட்டு விட்டுட்டேன் இல்லை, பல வருடங்களாக அவர் இப்போ காதலிச்சிருக்காங்கிறது தெரியுது. அப்போ இவ்வளோ நாளாக கூட்டு விசாரிக்காமல் பேசாமல் என்ன ஏது அந்த குடும்பத்தை பற்றி குடும்பத்தை கூட்டு விசாரித்து பேசாமல் எதுவுமே பண்ணாமல் எடுத்தோன்னு போய் வெட்டுறான் அப்படின்னா என்ன மாதிரி உளவியல், என்ன என்ன நடந்திருக்குன்னு நம்ம கணிக்கவே முடியல. இப்போ அப்போ உங்கள் அம்மா அப்பா என்ன உண்மையிலே போலீஸ் தானா அப்படிங்கிற சந்தேகமே நமக்கு வருது. உண்மையிலே நீங்கள் போலீஸா, படிச்சுதான் போலீஸ் வாங்கினீங்களா அப்படிங்கிற சந்தேகம் வருது. இங்கே நியாயப்படுத்துறாங்க, ஏங்க கொலை பண்ணிட்டாங்க, நியாயப்படுத்தாதீங்க யாரும். அப்போ எதன் பொருட்டும் இந்த கொலையை நம்ம ஆதரிக்க முடியாது, கடுமையாக எதிர்க்கிறோம். சுஜித் எதுக்கு கொலை செஞ்சாரு, அதுக்கு அதுக்கு பின்னாடி உண்மையிலே அவரை தூண்டி விட்டது யாரு, அவங்க அம்மா அப்பா உண்மையிலே தூண்டி விட்டாங்களாங்கிறத கடுமையாக விசாரணை செய்து உரிய நடவடிக்கை காவல்துறை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் கவின் பக்கத்து இருக்கக்கூடிய கவின் பக்கத்து இருக்கக்கூடிய கவின் பக்கத்துலாம் இல்லை, கவினை பயன்படுத்தி கொண்டு சாதி அரசியல் செய்யக்கூடிய சிலர், குறிப்பாக சொல்லணும்னா புதிய தமிழக பேரை சொல்லி சொல்கிறேன், புதிய தமிழக கட்சியுடைய Krishnasamy அவர்கள் இருக்கார், அவருடைய மகன் தான் ஷியாம் Krishnasamy. அவர் அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு பத்திரிகை சந்திப்பில், சொல்கிறாரு அந்த சமூகமே அப்படித்தான் இருக்கு. யாரு? மறவர் சமூகங்கிற மறவருங்கிற பேரான்னு சொல்லலாம், மற்றபடி மறவர் சமூகமே அந்த சமூகமே அப்படித்தான், தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு ஏற்கனவே பல கொலைகளுக்கு பல கொடுமைகளுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்றாருங்க.
இது என்ன? இது சாதி பிரச்சனையை உருவாக்காதா? சாதி ரீதியான ஒரு மோட்டிவேஷனை உருவாக்காதா? இப்போ இப்படி இப்படி சொல்லும்போது இதை பார்க்கக்கூடிய உண்மையிலே மறவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த சாதி உளவியல் இருக்கக்கூடியவர்கள், அதாவது வெறிகுண்டு இல்லாமல் மேம்போக்காக இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட கூட எப்படி போய் சேரும்? நம்ம சமூகத்தை பார்த்து ஏண்டா நம்மளாம் அப்படி இல்லையடா, நம்மளை பார்த்து இந்த இந்த நபர் எப்படி சொல்லிட்டு இருக்காப்புல அப்படின்னு உளவியலாகவே சியாம் யாரு? அவர் தேவேந்திர குலம் வேளாளர் இல்லை, அது வேற, அது ஒரு தெலுங்கு கும்பல், அது தெலுங்கு வகையரா வெளி வெளியே முகமூடி போட்டிருக்காங்க தேவேந்திர குல வேளாளர், அது வேற. ஏன்னா அந்த சமூகத்தைச் சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பல அரசியல் கட்சி தலைவர்களே, நம்முடைய அண்ணன்கள் பல பேர் நம்மகிட்ட தெளிவுபடுத்திருக்காங்க. அது உங்களுக்கு அது வேற டிபேட்டு, அது வேற டிபேட்டில் பேசிக்கிறோம். அப்போது இந்த மாதிரி ஒரு சமூகத்துடைய அடையாளத்தை நின்று கொண்டு ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களை நீங்கள் பொத்தாம் பொதுவாக அந்த சமூகம் அப்படித்தான் குற்றப்பரம்பரை வெள்ளைக்காரன் தான் போட்டான், இன்னும் காட்டு பிராண்டியாக திருறாங்க அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லும்போது இது இது சாதிய பிரச்சனை தூண்டுமா தூண்டாதா? அப்புறம் எங்கிட்ட பார்த்தோம்னா இவர் esakki raja இருக்காப்லே, அவர் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேற ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. இப்போ என்ன ஆகும்னாங்க நீ யோசிச்சு பாருங்க. இப்படி ரெண்டு தரப்பாக பேசும்போது நான் ஒரு உதாரணத்துக்கு இன்னும் பல பேர் பேசிட்டு இருக்காங்க, நான் உதாரணத்துக்கு சோசியல் மீடியாவில் வரக்கூடிய வீடியோக்களை பார்க்குறோம் பார்க்குறோம் தெரியுது. இதை வைத்து பார்க்கும்போது இப்படி பேச பேச ஒரு சமூகம் ஒரு பக்கம் ஒருங்கிணையும், இன்னொரு சமூகம் அந்த பக்கம் ஒருங்கிணையும். இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் இதை வைத்துக்கொண்டு அரசியல் நல்லா செய்து ஒரு சமூகத்தையே பகையாக மாற்றி விட்டுறாங்க. ஏற்கனவே உள்ள பஞ்சாயத்து இப்போ தான் கொஞ்சம் சம சரியாகி வந்துட்டு இருக்கு. எப்போ எந்த பஞ்சாயத்து முதலத்தூர் சம்பவத்திலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்னையிலேருந்து தீ பிடிச்சிட்டு இருக்கு தமிழ் தென் தமிழ் தமிழ் தென் தமிழ்நாடு. அன்றையிலிருந்து இன்ற வரைக்கும் இப்போ இப்போ தான் கொஞ்சம் மாறி நம்மளாம் அண்ணன் தம்பிய அப்படிங்கிற அளவுக்கு வந்து நிற்கிது. மீண்டும் சாதி கலவரத்தை, சாதிய மோதல்களை உருவாக்கக்கூடிய வேலையை இது போன்ற நபர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எதுக்குங்க ஏங்க ஒரு சமூகத்தை எப்படிங்க சொல்ல முடியும்? சியாம் அவர்களே, ஒரு நபர் செய்தால் எப்படி ஒரு ஒட்டுமொத்த சமூகமாக அதுக்கு பொறுப்பேற்க முடியும்? இப்போ நீங்கள் ஒரு தவறு பண்ணிட்டீங்க, அது உங்கள் சமூகமே ஒட்டுமொத்த சமூகம் பொறுப்பேற்க முடியுமா? உங்கள் தெலுங்கு வகைராவே பொறுப்பு பொறுப்பேற்க முடியுமா? எப்படி சொல்லி சொல்றீங்களா? அப்படி எப்படி எதை வச்சு சொல்றீங்க? எவனோ சம்பவம் எவனோ எவனோ ஒருத்தன் கொலை, எல்லா சமூகத்திலும் திருட இருக்கான், முள்ள மாதிரி இருக்கான், கொலகாரன் இருக்கான், அயோக்கிய பையன் இருக்கான். இப்போ மாறி மாறி கை காட்ட கை காட்ட இந்த இவர் இந்த சமூகத்தை அட்டாக் பண்ண, அவர் அந்த சமூகத்தை அட்டாக் பண்ணன்னு மாற்றி மாற்றி இது இந்த இவங்களுக்கு பின்னாடி நிற்கக்கூடியவங்கெல்லாம் அப்படியே சாதி எண்ணத்தில் மீண்டும் மீண்டும் அந்த சமூகத்துக்காரங்களை பார்த்தாலே பகையாக நினைக்கிறார்கள். இந்த பகை யாருக்கு உதவும்? ஒரு மயிருக்கு உதவாது. யாருக்கு உதவும்னா அந்த கட்சி நடத்தக்கூடியவங்களுக்கு. அவங்க நாளைக்கு அரசியல் கட்சி பெரிய கட்சியாக மாறுச்சுன்னா மாறுச்சுன்னா மாறதுக்கு பெரிய வாய்ப்பு இல்லை. தமிழ் தேசிய எழுச்சிக்காக சாதி அமைப்புகள் பெருமளவுக்கு தலையெடுக்க வாய்ப்பு இல்லை. அப்படி மாறுச்சுன்னா திமுக அதிமுக சீட்டு வாங்குறதுக்கான உதவும். ஆனால் எப்படிங்க ஏங்க நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எந்த தலைவருமே சமாதானம் பேச மாட்டேங்கிறாங்க. எதுக்குப்பா என்னப்பா கூட்டு உட்காந்து பேசுனீங்களாப்பா, என்னப்பா பஞ்சாயத்து, என்ன சிக்கல், இதை பற்றி பேசவே இல்லை. எங்கள் சமூகத்துக்காரமேலே கைப்பியா, நாங்கள் யார் தெரியுமா, நாங்கள் எங்கள் எங்கள் அருவா வெட்டினா வெட்டாதா, எல்லா அருவா வெட்ட தான் செய்யும், இல்லைன்னு சொல்லல. இப்படி பேசிக்கொண்டே இருந்தா நீ வெட்ட, அவன் வெட்ட, திருப்பி அவன் வெட்ட, திருப்பி இவன் வெட்ட, அவன் பங்காளி வெட்ட, இவன் பங்காளி வெட்ட, இவன் மச்சான் வெட்ட, அவன் மச்சான் வெட்டன்னு வெட்டி நின்று எத்தனை வருஷம் சாக? ஒற்றுமையா இருங்கப்பா, வரலாறு படிங்கப்பா, யாரும் யார்ந்தவருக்கு யாருக்கும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் எல்லாம் ஒண்ணுதான்ப்பா, எல்லாம் தமிழ் தாயின் பிள்ளைகள்ப்பான்னு எவனும் சொல்ல மாட்டானுங்க.